வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில யார் வெல்ல போறாங்க அப்படின்ற கோணத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இன்றைக்கு நாம வேலூர் தொகுதியை பத்தி பார்க்க போறோம். வேலூர் தொகுதி, வேலூர் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது வேலூர் கோட்டை தான். அதோடு இல்லாமல் இந்தியாவின் முதல் சுதந்திர புரட்சி சிப்பாய் கழகம் உருவானது இந்த வேலூர் பகுதியில தான். அதனால சுதந்திர வரலாற்றில் இடம்பெற்ற இந்த ஊர் மிக பிரதானமாக ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. திராவிட இயக்க சித்தாந்தங்கள் சென்று சேர்ந்த, முக்கியமாக எல்லாம் பெரும்பான்மையான மக்களிடம் சென்று சேர்ந்த இடங்களில் வேலூரும் குறிப்பிடத்தக்க ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு இல்லாமல் இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா பாலாறு, ஆந்திராவின் எல்லையை ஒட்டி இருக்கிறதால இங்க பாலாறு பிரச்சனை நீண்ட காலமாக பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க மணல் அள்ளுவது சம்பந்தமான பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்கிறது. காவிரி ஆற்றிற்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் பாலாறுக்கு கொடுக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்க தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இங்க தொழில்கள்னு பாத்தீங்கன்னா தோல் ஃபேக்டரி, லெதர் ஃபேக்டரின்னு சொல்லக்கூடிய தோல் தொழிற்சாலைகள் அதிக அளவுல இங்க காணப்படுது. ஆம்பூர், வாணியம்பாடி இந்த பகுதியில் போனீங்கன்னா லெதர் ஃபேக்டரிஸ் அதிகமா இருக்கும். அதை தொடர்ந்து இந்த காலணிகள் உற்பத்தி செய்யக்கூடிய, ஷூக்களை உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள், ஃபேக்டரிகள் இங்க அதிகமா இருக்கு. அதை சார்ந்த தொழில் நிறுவனங்களும் அந்த தொழில் நம்பி இருக்கிற மக்களும் இங்க அதிகமா இருக்கிறாங்க. சிறு தொழில்கள்னு பாத்தீங்கன்னா பால் உற்பத்தி, பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யற ஒரு இடமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா இங்க மேய்ச்சல் நிலம் அதிகம். இங்க விவசாயம், நெல், கரும்பு இந்த மாதிரியான விவசாயத்தை விட மேய்ச்சல் நிலம் இங்க அதிகமாக இருக்கிறதால் கால்நடை உற்பத்தி இங்க அதிகமா இருக்கு. அதனால பால் சார்ந்த பொருட்களின் உற்பத்தியும் இங்க அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் மிக முக்கியமான பிரதான தொழில் பார்த்தீங்கன்னா இங்க பீடி சுற்றுவது இங்க ஒரு பிரதான தொழிலா இருக்குது. இதுதான் இந்த பகுதியின் தொழில் பலமாக பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து இங்க வாக்காளர்கள்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஒரு பெரிய அளவுல இம்பாக்ட் ஏற்படுத்துற அளவுக்கு இங்க அவர்களின் வாக்கு வங்கி இருக்கு. குறிப்பாக சொல்ல போனா வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த பகுதியில பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இஸ்லாமியர்களின் வாக்கு அதிகமா இருக்கு. அவங்க தான் வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா பெரும்பான்மையாக சாதிய வாரியாக கணக்கெடுத்து பார்த்தோம்னா வன்னியர் சமூகம் அதிக அளவுல இருக்கிறாங்க. தெலுங்கு பேசும் நாயுடு மக்களும் அதிகமா இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ரெட்டியார்கள், முதலியார்கள் இவர்களின் வாக்கு வங்கியும் அதிகமா இருக்கு. பட்டியல் சமூகத்து மக்கள் கணிசமான வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் இந்த தொகுதியின் வாக்காளர்களின் நிலவரம். அதோடு இல்லாம இங்க 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் வேலூர் பாராளுமன்ற தொகுதி. அதுல அணைக்கட்டு, வேலூர், ஆம்பூர், குடியாத்தம், வாணியம்பாடி, கேவிக்குப்பம் இந்த 6 தொகுதி தான் இருக்கு. இந்த 6 தொகுதியில 4 தொகுதிகள் திமுகவின் வசம் இருக்கிறது. 2 தொகுதிகள், அதாவது வாணியம்பாடி அதிமுகவின் வசம் இருக்கிறது. கேவிக்குப்பம் அதிமுக கூட்டணியில புரட்சி பாரதியம் கட்சியை சார்ந்த பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் எம்எல்ஏ இருக்கிறாங்க. இந்த 2 தொகுதி தான் இப்பொழுதைக்கு அதிமுக வசம் இருக்கிறது. மற்ற 4 தொகுதியிலும் பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக வசம் தான் இருக்கு. இது திமுகவிற்கு செல்வாக்கு பெற்ற ஒரு தொகுதியா தான் பார்க்கப்படுது. ஆனாலும் இங்க சில சறுக்கல்கள் இருக்கு. அந்த சறுக்கல்கள் என்னென்ன அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தேர்தலில் சென்ற 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இப்பொழுது நிற்கிற அதே திமுகவில் இப்போ கதிரானந்திற்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இவர் அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் மகன் ஆவார். அதற்கு ஆப்போசிட்ல நிற்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா போன தேர்தலில் அதிமுக பாஜக இரண்டும் ஒன்றாக சேர்ந்து கூட்டணியாக இருக்கும் பொழுது போட்டியிட்ட ஏசி சண்முகம் அவர்கள் இப்பொழுது அதிமுக பிஜேபி கூட்டணி உடைந்து அவர் பிஜேபியில் நிற்கிறார். பிஜேபியில் வாக்காளர் பிஜேபியின் வேட்பாளராக தனிப்பட்ட முறையில் அவர் நிற்கிறாரு. அதிமுக தனியாக நிக்குது. அதிமுகவில் வந்து பாத்தீங்கன்னா பசுபதி அப்படின்றவர் நிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க இந்த மும்முனை போட்டியா தான் இது பார்க்கப்படுது. இந்த மும்முனை போட்டியில இது யாருக்கு சாதகமா போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் சாதகமா போகும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற முறை அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக நின்றதுனால திமுகவை எதிர்த்து வாக்களிக்கக்கூடியவர்கள் ஒருங்கிணைந்து வாக்களிச்சாங்க. இந்த முறை அதிமுகவிற்கென இங்க கணிசமான வாக்குகள் இருக்கு. எல்லா தொகுதியிலும் அதிமுகவிற்கென ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கும். அந்த வாக்குகளை சேர்த்துதான் திமுகவை எதிர்ப்பவர்கள் வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த முறை பாஜகவிற்கு பெரிய வாக்கு வங்கி எதுவும் கிடையாது இங்க. ஆனால் பாமக கூட்டணியில இருப்பதால் வன்னியர்களின் வாக்குகளை மட்டும் பெற்று ஏசிஎஸ் கரையேறுவாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதே நேரத்துல அதிமுகவும் தனிப்பட்ட செல்வாக்கோடு இங்கு திமுகவை எதிர்த்து வெற்றி பெற முடியாது. இருவரும் ஒன்றா சேர்ந்து நிக்கிற பட்சத்துல நிச்சயம் வெற்றி பெறும் சூழலே இருந்ததுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா சென்ற 2019 நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஏசிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தனது வெற்றியை நழுவ விடுறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகள், ஆம்பூர் வாணியம்பாடி பெல்ட்ல சிறுபான்மையினர் வாக்குகள் அதிகம் பெற்றுதான் கதிரானந்த் அவர்கள் வெற்றி பெறுறாரு. மற்ற 4 தொகுதிகளிலும் பாத்தீங்கன்னா அதிக வாக்குகளை பெற்றிருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா ஏசிஎஸ் தான். ஏன்னா அதிமுகவின் வாக்குகளும் பாமகவின் வாக்குகளும் ஒருங்கிணைந்து அவரை வெற்றி அடை செய்திருக்கிறது. ஆனால் இந்த முறை அதிமுக வாக்கு சிதறி பாமகவின் வாக்கை மட்டுமே, ஏன்னா பாஜகவிற்கு இங்க பெரிய அளவுல வாக்கு இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பாமகவின் வாக்குகளை மட்டுமே நம்பி ஏசிஎஸ் வெற்றி பெறுவாரானா நிச்சயம் முடியாது. ஆனால் கதிரானந்திற்கு நெருக்கமான ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு ஏசிஎஸ் போன்ற ஒரு பலமான கேண்டிடேட் தேவைப்படுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பலமான கேண்டிடேட்டா தான் இங்க இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு பெற்ற மனிதராக வேலூர் தொகுதியில் அவர் இருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் வேலூர் தொகுதியில் நிற்பதனால இங்க மக்கள்கிட்ட அவரோட நேம் போய் சேர்ந்திருக்கு. தொடர்ச்சியாக 2-3 ஆண்டுகளாக அவர் களப்பணியிலே இருக்கிறார், வேலை செஞ்சிட்டு இருக்கார். இந்த தொகுதியில நம்ம தான் நிக்க போறோம் அப்படின்னு முன்னரே அறிந்து மக்களிடத்துல அவர் சில விஷயங்கள்லாம் செஞ்சு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அதனால அதிருப்தியாளர்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா, திமுகவின் அதிருப்தியாளர்கள், கதிரானந்துக்கு மேல ஒரு நன்மதிப்பு இல்லாம சிலர் இருப்பாங்க இல்லைங்களா, அவர் எங்க தொகுதி பக்கமே வரல, தொகுதிக்கு என்ன செஞ்சார் அப்படின்ற சில கேள்விகள்லாம் இருக்கு. அந்த கேள்விகள்லாம் முன்வைக்கும் பொழுது அவர் புறந்தள்ளிட்டு யாருக்கு வாக்களிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஏசிஎஸ் வந்து ஒரு பலமான வேட்பாளராக தான் பார்க்கப்படுறாரு. கதிரானந்த் மேல இருக்க பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்க மாட்டார்கள் அப்படின்றதான் இந்த பகுதி மக்களை நம்பினாங்க. திமுகவிலும் அந்த பேச்சு அடிபட்டது. ஆனால் என்னன்னு தெரியல, கடைசி நேரத்துல அவருக்கே வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர் ஆக்டிவா இல்ல, ஆக்டிவான ஒரு பொலிட்டிஷியனா இல்ல, பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி துரைமுருகன் அவர்களின் மகனாக பிறந்ததனால் அவர் செல்வ செழிப்போடு அப்படியே இருந்துட்டாரு. தொகுதியில மக்களோட மக்களாக கலந்து மக்கள் கிட்ட போய் சேரல அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. கள அரசியல் செய்வதில் அவர் சரியான வேலை செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை அந்த பகுதி மக்கள் உண்மைன்னு சொல்றாங்க. கதிரானந்த் ஜெயிச்சாரு அவ்வளவுதான், மக்கள்கிட்ட வந்து சேர்றது கிடையாது, மக்களை சந்திக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதனால ஏசிஎஸ்க்கு இந்த முறை வாய்ப்பு அதிகம் என்றுதான் அந்த பேச்செல்லாம் இருந்தது. ஆனால் அந்த கூட்டணி உடைந்தது இல்லைங்களா, அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததால ஏசிஎஸ்க்கு இந்த முறை வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. இதே அதிமுகவில் அவர் நின்றிருந்தா கூட ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று முன்னாடி வந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போதைக்கு அவருக்கு இருக்கக்கூடிய வாக்குகள்னு பாத்தீங்கன்னா திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் தான். அதுவும் முக்கியமா சொல்ல போனா கதிரானந்த் அப்படின்ற கேண்டிடேட் மேல இருக்கிற அதிருப்தியின் காரணமாக வர வாக்குகள் தான். ஏன்னா கடைசியில தேர்தல் பரப்புரையில கூட பாத்தீங்கன்னா கதிரானந்த் வந்து சில பெண்களுக்கு எதிரான பேசுற மாதிரி சில வார்த்தைகளை நக்கலா சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் அதிருப்தியை ஏற்படுத்தும், ஒரு சலிப்பை ஏற்படுத்திவிடும். என்ன இவ்வளவு கேவலமா பேசுறாங்க, நக்கலா பேசுறாங்க, அவங்க இந்த ஏழ்மை நிலையில இருந்து அப்படி பேசிடுவாங்களா அப்படின்னு சில சர்ச்சைக்குரிய பேச்சுகள்லாம் அவருக்கு எதிராக பரப்பப்பட்டது. அவர் பேசுனதுதான், ஆனா அது வைரலாக பரப்பப்பட்டது தொகுதி முழுக்க. இந்த வேட்பாளர் உங்களுக்கு தேவையா, பெண்களை மதிக்காத வேட்பாளர் உங்களுக்கு தேவையா, இப்படி எல்லாம் பரப்பப்பட்டது. இதெல்லாம் அவருக்கு நெகட்டிவா பார்க்கப்படுது. அந்த நெகட்டிவ் வாக்குகள் தான் அங்க போறதுக்கான சாத்தியம் இருக்க ஒழிஞ்சு எல்லா ஓட்டுமே அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. திமுகவிற்கான நிலையான வாக்கு வங்கி அப்படியே இருக்கு. அதோட இல்லாமல் கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு, விசிகா இருக்கு, சிறுபான்மையினரின் வாக்குகள் மிக முக்கியமாக சொல்ல போனால் பாஜகவிற்கு சிறுபான்மையினர் வாக்களிக்க தயங்குவார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். உறுதியாக சொல்ல போனால் வாக்களிக்க மாட்டார்கள். சிறுபான்மையினர்கள் பாஜகவை எதிரியாக தான் பார்க்கிறாங்க, அது உண்மையும் கூட. சிறுபான்மையினருக்கு எதிராக தான் மத்தியில் இருக்கும் பாஜக தொடர்ச்சியாக வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான செயல்களை செய்யும் ஒரு கட்சிக்கு எப்படி சிறுபான்மையினர் வாக்களிப்பாங்க? அதனால அவங்க வேற வழி இல்லாம திமுகவுக்கு தான் அவங்க வாக்களிப்பாங்க. அந்த சிறுபான்மையினர் வாக்கு இங்க பெருமளவில் இருப்பதால சிறுபான்மையினர் வாக்கும் பட்டியல் சமூகத்தின் வாக்குகளும் திமுகவின் நிலையான வாக்குகள்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இந்த மூன்று வாக்குகளும் ஒருங்கிணையும் பொழுது கதிரானந்த் சுலபமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. சென்ற முறை இந்த தொகுதி ஒரு சிறப்பு தொகுதியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா 39 தொகுதியில எல்லா தொகுதியிலும் தேர்தல் முடிந்து கடைசியாக தனியாக வேலூருக்கு மட்டும் தேர்தல் நடந்தது. வேலூர் தேர்தல் ஒத்தி வைக்கப்பட்டு தனியாக நடந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் சிலரின் வீட்டில் இருந்து பணம் கைப்பற்றப்பட்டதாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பணப்பட்டுவாடா அதிகமா இருக்கு, அதனால தேர்தலை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தல் நடக்காம தனியா தேர்தல் நடந்தது. அந்த தனியா தேர்தல் நடந்தப்ப ஏசி சண்முகம் செம டஃப் ஃபைட் கொடுத்தாரு. வெறும் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கதிரானந்த் ஜெயிக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போ ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கிறது, எப்படியும் ஜெயித்து விடணும். ஏன்னா தனியா ஒரு தொகுதி மட்டும் தேர்தல் நடக்கிறதால அத்தனை அமைச்சர்களையும் இங்க கொண்டு வந்து குவிச்சு கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து களவேலை ரொம்ப அதிகமா பார்த்தாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு வந்து மாறி மாறி இருந்தது. ஏசி சண்முகத்துக்கும் ஒரு கதிரானந்திற்கும் மாறி மாறி இருந்தது. கடைசி கட்டத்துல ஒரு 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் ஜெயிக்கிறாரு. அதுவும் அந்த வாணியம்பாடி ஆம்பூர் பகுதியின் இஸ்லாமியர்களின் வாக்குகளை பெற்றுதான் வெற்றி பெறுறாரு. அப்போ இந்த முறையும் அதே நிலைதான் நீடிக்குது. ஆனால் அங்க அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து ஏசிஎஸ் பாஜக கூட்டணியில பாமகவுடன் சேர்ந்து நிற்பதனால் வெற்றி வாய்ப்பு மிக குறைவாகவே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். கதிரானந்த் ஜெயிப்பதற்கான ஒரு சூழலே இங்கேயும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.